உங்கள் தீர்த்தயாத்திரையை எவ்வாறு வெற்றிகரமாக்குவது. தன்னலமற்ற வாழ்க்கையை தெளிவுபடுத்தல் பகுதி இரண்டு. இந்தியாவில் தீர்த்தயாத்திரை என்பது ஒரு பரவலான நடைமுறையாகும். ஒவ்வொரு தீர்த்த யாத்திரை தலமும் அதனுடன் தொடர்புடைய ஒரு கதையைக் கொண்டுள்ளது. அது கூறுகிறது, ஒரு குறிப்பிட்ட தெய்வத்தை தரிசிக்க இங்கு வருவது அல்லது ஒரு குறிப்பிட்ட நதி அல்லது ஏரியில் குளிப்பதால் உங்களுக்கு மகத்தான புண்ணியம் கிடைக்கும். சிலர் இதை உண்மை என்று நம்பி மீண்டும் மீண்டும் யாத்திரை மேற்கொள்கிறார்கள். அவர்கள் தங்கள் புண்ணிய கணக்கில் சேர்ப்பதாக நம்புகிறார்கள். மேலும் அந்த குறிப்பிட்ட யாத்திரை தலத்தில் உள்ள தெய்வம் தங்கள் வீட்டுக் கோவிலில் உள்ள தெய்வத்திலிருந்து வேறுபட்டது என்று அவர்கள் கருதுகிறார்கள். இந்தச் சார்பு மக்களை அனைத்து தெய்வங்களையும் தரிசிக்கத் தூண்டுகிறது. சிலர் புனித யாத்திரைகளை விரும்புவதில்லை. அவர்கள் கூறுகிறார்கள், கடவுள் எங்கும் நிறைந்தவர், அவரை பார்க்க எந்த குறிப்பிட்ட இடத்திற்கும் செல்ல வேண்டிய அவசியமில்லை. நல்லொழுக்கத்தைப் பொறுத்தவரை பாவங்களும் புண்ணியங்களும் ஒரு நபரின் செயல்களுடன் தொடர்புடையவை, எந்த யாத்திரையுடனும் அல்ல. ஒருவர் விதைத்ததை அறுவடை செய்கிறார். கங்கையில் எத்தனை மூழ்கினாலும் பாவங்கள் நீங்காமல் இருக்கும். எப்படியிருந்தாலும் இப்போதெல்லாம் புனித யாத்திரை தலங்களின் ஆறுகள் மற்றும் புனித ஏரிகள் முற்றிலும் மாசுபட்டுவிட்டன. அவற்றில் குளிப்பதோ அல்லது அவற்றின் நீரை பருகுவதோ கூட ஒரு பயமாகிவிட்டது. மேலும் புனித யாத்திரை தலங்களில் ஆடம்பரமும் கொள்ளையடிப்பும் அதிகமாகிவிட்டன. எனவே அங்கு செல்வதை விட வீட்டிலேயே இருந்து தியானித்து கடவுளை புகழ்ந்து பாடுவது நல்லது. எனவே இப்போது கேள்வி என்னவென்றால், ஒருவர் புனித யாத்திரை மேற்கொள்ள வேண்டுமா இல்லையா? இந்த கேள்விக்கான பதிலை கண்டுபிடிப்போம். யாத்திரையின் பலன் என்ன? கர்மா கோட்பாட்டின் படி ஒவ்வொரு செயலுக்கும் ஒரு பலன் உண்டு. அது அந்தச் செயலின் வெளிப்புற வடிவத்தை அடிப்படையாகக் கொண்டது அல்ல, அந்தச் செயலுக்குப் பின்னால் உள்ள உணர்வை அடிப்படையாகக் கொண்டது. யாத்திரை மேற்கொள்வதும் ஒரு செயலாகும், அதன் பலன் உங்கள் நோக்கம் மற்றும் யாத்திரைக்குப் பின்னால் உள்ள உணர்வை பொறுத்தது. நீங்கள் ஏதேனும் தனிப்பட்ட நோக்கத்திற்காக யாத்திரை மேற்கொள்கிறீர்கள் என்றால், உங்கள் விருப்பம் நிறைவேற வாய்ப்புள்ளது. ஆனால் அதன் பலனை நீங்கள் பெற மாட்டீர்கள், உங்கள் அறிவும் பக்தியும் அதிகரிக்காது.
சுற்றுலா நோக்கத்திற்காக நீங்கள் யாத்திரை மேற்கொள்கிறீர்கள் என்றால், ஒரு சுற்றுலாப் பயணி எங்காவது சென்ற பிறகு பெறும் அதே பலனை பெறுவீர்கள். அந்த பயணம் உங்கள் ஆன்மீக விழிப்புணர்வை ஏற்படுத்தாது. பக்தி யாத்திரைகள் என்பது மக்களுக்கு அவர்களின் அன்றாட வழக்கங்களிலிருந்து ஒரு இடைவெளி கொடுத்து, கடவுளை தியானிக்கவும் ஆழமாக தியானிக்கவும் உதவும். இருப்பினும், சிலர் தங்கள் அகந்தை உயர்த்திக் கொண்டு யாத்திரைகளிலிருந்து திரும்புகிறார்கள். மக்கள் தங்களை சாதனை படைத்த பக்தர்களாகக் கருதுவதற்காக, தாங்கள் இவ்வளவு கடினமான யாத்திரைகளை மேற்கொண்டதாக உலகிற்கு பெருமையாகக் கூறுகிறார்கள். அத்தகைய பயணங்கள் தேடுபவருக்கு மட்டுமே தீங்கு விளைவிக்கும். ஞானம் பெறுவதற்கு முன்பு புனித நாம்தேவ் புனித தியானேஸ்வரருடன் புனித யாத்திரை மேற்கொண்டாள். அவர்கள் இருவரும் ஒரே பயணத்தை மேற்கொண்டனர், ஆனால் பயணத்தின் நோக்கமும் உணர்வும் வேறுபட்டன. புனித ஞானேஸ்வர் மக்களின் நலனுக்காக தன்னலமின்றி புனித யாத்திரைகளை மேற்கொண்டாள். அதே நேரத்தில் புனித நாம்தேவ் தனது சொந்த நலனுக்காகவும், கடவுளின் தரிசனத்தை பெறவும், புனித தியானேஸ்வர் போன்ற ஒரு துறவியின் துணையுடன் இருக்கவும் அவற்றை மேற்கொண்டாள். தன்னலமற்ற செயல் மிகப்பெரியது, மேலும் அது சிறந்த பலனை தருகிறது. ஞானம் பெற்ற பிறகு, சந்த் நாம்தேவின் யாத்திரைகள் தன்னலமற்றதாக மாறியது. அவற்றுக்கான தேவை அவருக்கு இனி இல்லை. ஆனாலும் அவர் பொது மக்களுடன் இணைவதற்கும், அவர்களிடையே பக்தியையும் அறிவையும் பரப்புவதற்கும் புனித யாத்திரைகளை மேற்கொண்டாள். எனவே, இவை அர்த்தமுள்ள யாத்திரைகளாகக் கருதப்படுகின்றன. புனித யாத்திரை என்பது ஒரு உள் பயணம். பக்தரின் உள் பயணத்துடன் சேர்ந்து இருக்கும்போது மட்டுமே யாத்திரை உண்மையிலேயே அர்த்தமுள்ளதாக இருக்கும். உள் பயணம் இல்லாமல், வெளிப்புற பயணம் அர்த்தமற்றது, அது வெறும் ஒரு சடங்கு மற்றும் காலக்கெடு. உள் பயணம் என்றால் என்ன, அது எங்கு தொடங்குகிறது, எங்கு முடிகிறது, அது உண்மையில் எங்கு அடைய வேண்டும், அதன் உண்மையான இலக்கு என்ன? இந்த கேள்விகள் அனைத்திற்கும் பதில்களை கண்டறிய பயணத்தை தொடங்குவோம். பக்தியின் ஆரம்ப கட்டங்களில் கடவுளைக் காண்பதிலும், அவரது புகழைப் பாடுவதிலும், அவருக்காக ஏதாவது செய்வதிலும் ஒருவர் மகிழ்ச்சியைக் காணும்போது, உள் பயணம் தொடங்குகிறது. இது நடந்தால், யாத்திரை தொடங்கிவிட்டது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இந்த பக்தி பயணம் பக்தரை தெய்வத்தின் கோவிலுக்கு அழைத்துச் செல்கிறது. தெய்வத்தை பார்த்த பிறகு, பக்தர் தனது பயணம் முழுமையானதாகக் கருதுகிறார். இருப்பினும், இது அப்படியல்ல. இதற்குப் பிறகுதான் உண்மையான பயணம் தொடங்குகிறது, இது அவரை யாத்திரை தளத்தின் கோவிலுக்கு அப்பால் ஒன்றுமில்லாத இடத்திற்கு அழைத்துச் செல்கிறது.
ஒன்றுமில்லாத இடம் என்பது சுய அனுபவத்தின் நிலை. பக்தியின் ஆரம்ப கட்டங்களில் கடவுளைக் காண்பதிலும். அவரது புகழைப் பாடுவதிலும் அவருக்காக ஏதாவது செய்வதிலும் ஒருவர் மகிழ்ச்சியைக் காணும்போது. உள் பயணம் தொடங்குகிறது. இது நடந்தால் யாத்திரை தொடங்கிவிட்டது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இந்த பக்தி பயணம் பக்தரை தெய்வத்தின் கோவிலுக்கு அழைத்துச் செல்கிறது. தெய்வத்தை பார்த்த பிறகு பக்தர் தனது பயணம் முழுமையானதாகக் கருதுகிறார். இருப்பினும் இது அப்படியல்ல. இதற்குப் பிறகுதான் உண்மையான பயணம் தொடங்குகிறது. இது அவரை யாத்திரை தளத்தின் கோவிலுக்கு அப்பால் மூல இதத்திற்கு அழைத்துச் செல்கிறது. மூல இடம் என்பது சுய அனுபவத்தின் நிலை. சொல்லப்போனால், இந்த பயணத்தை தொடங்குவது கூட ஒரு குறிப்பிடத்தக்க நிகழ்வாகும். ஏனென்றால் அதை தொடங்குபவரால் மட்டுமே இலக்கை அடைய முடியும். மக்கள் பல்வேறு காரணங்களுக்காக புனித யாத்திரைகள் அல்லது பக்தி பயணங்களை மேற்கொள்கிறார்கள். சிலர் உலகத் துன்பங்களால் சோர்வடைந்து அவ்வாறு செய்கிறார்கள். மற்றவர்கள் தங்கள் துக்கங்களிலிருந்தும் பிரச்சனைகளிலிருந்தும் நிவாரணம் தேடுகிறார்கள். ஏனென்றால் உலகப் பிரகாரமான அனைத்து விருப்பங்களும் மூடப்படும்போது. கடவுளின் கதவு மட்டுமே தெரியும். அங்கு சில தீர்வுகளையும் நிவாரணங்களையும் காணும் வாய்ப்பு உள்ளது. உலகப் பொறுப்புகளிலிருந்து தப்பிக்க மட்டுமே சிலர் புனித யாத்திரை மேற்கொள்கிறார்கள். அத்தகைய மக்கள் பயணத்திலிருந்து உண்மையிலேயே பயனடைய தவறிவிடுகிறார்கள். அவர்களுக்கு இது வெறும் காலக்கெடுவாக மாறும். அவர்கள் பயணத்தின் நடுவில் வைரங்களை சுய உணர்தல் விளைவிக்கும் வகையில் காலியான பைகளுடன் திரும்பி வருகிறார்கள். உண்மைக்காக உண்மையிலேயே தாகம் கொண்ட சிலர் உண்மையை உண்மையிலேயே நேசிக்கிறார்கள். ஓ கடவுளே, நான் உன்னை விடக் குறைவாக எதையும் விரும்பவில்லை என்று கூறி அவர்கள் தங்கள் பேரின்ப பயணத்தை தொடங்குகிறார்கள். அத்தகைய மக்கள் புனித யாத்திரை தளத்தை அடைந்தவுடன் நிறுத்துவதில்லை. அல்லது தங்கள் பழைய வழிகளுக்கு திரும்புவதில்லை. அவர்கள் சந்த் நாம்தேவ், சந்த் ஞானேஸ்வர், குரு நானக், பகவான் புத்தர் மற்றும் மீரா போன்றவர்கள் தங்கள் பயணத்தை தொடர்கிறார்கள். இலக்கு என்பது இன்மையின் குறி. சரியான குருவை நீங்கள் கண்டுபிடிக்கும்போதுதான் உண்மையான யாத்திரை உண்மையிலேயே தொடங்குகிறது. தியானத்தில் அமர்ந்திருக்கும் போது நீங்கள் உண்மையை பார்க்கிறீர்கள். நீங்கள் உடல் அல்ல, அதிலிருந்து பிரிந்திருக்கிறீர்கள் என்பதை உணர்கிறீர்கள். ஒரு ஓட்டுநர் ஒரு காரை ஓட்டினாலும் தன்னை ஒரு காரை கருதாமல் இருப்பது போல. நீங்கள் அதில் வாழ்கிறீர்கள், அதை ஓட்டுகிறீர்கள்.
இந்த உண்மையை நீங்கள் அனுபவிக்கும்போது, வாழ்க்கை ஒரு சிறந்த வாழ்க்கையாகிறது. அனுபவத்தின் மூலம் இந்த உண்மையை நீங்கள் புரிந்துகொள்ளத் தொடங்கும் போது, உங்கள் உறுதிப்பாடு வளர்கிறது. பின்னர் நீங்கள் அந்த நிலையிலிருந்து வாழ்க்கையை வாழத் தொடங்குகிறீர்கள். உங்கள் எண்ணங்கள், முடிவுகள் மற்றும் செயல்கள் அனைத்தும் அந்த அனுபவ நிலையிலிருந்து உருவாகின்றன. இது இன்மைக்குறியின் நிலை, மற்ற எல்லா நிலைகளுக்கும் முந்தைய நிலை. இது அறிவுக்கு அப்பாற்பட்டது. அனுபவம் இல்லாமல் இதை புரிந்து கொள்ள முடியாது. வார்த்தைகளால் விவரிக்கவோ விளக்கவோ முடியாத ஒன்றை அனுபவிக்க மக்களை எவ்வாறு ஊக்குவிக்க முடியும்? மக்களை எவ்வாறு முன்னேற ஊக்குவிக்க முடியும்? ஒன்றுமில்லாததைத் தேடுவது ஒவ்வொரு மனிதனின் அடிப்படை இலக்காக இருக்கும்போது, காணவோ கற்பனை செய்யவோ முடியாத ஒன்றை நோக்கி ஒருவர் எவ்வாறு அடியெடுத்து வைக்க முடியும்? அதனால் தான் ஒரு பயணத்திற்கு தெரியும் ஒரு குறிக்கோள் தேவைப்படுகிறது, அது நம்மை முன்னேறத் தூண்டுகிறது. இதுவே இடைநிலை இலக்கு, புனித யாத்திரை தலம். மக்கள் துன்பத்திலிருந்து விடுதலை, மகிழ்ச்சியை அடைதல், சிறிது நிவாரணம், ஆர்வம் அல்லது ஆர்வம் போன்ற ஒரு குறிப்பிட்ட குறிக்கோளுடன் ஒரு பயணத்தைத் தொடங்குகிறார்கள். ஆனால் அவர்கள் புனித யாத்திரை தளத்தை அடையும் போது, அதாவது தங்கள் இலக்கை அடையும்போது, முன்னேற வேண்டும் என்ற அவர்களின் விருப்பம் குறைகிறது. உண்மையை உண்மையாக நேசிப்பவர்கள் மட்டுமே இந்த நிறுத்தத்திலிருந்து முன்னேறிச் செல்கிறார்கள். சில நேரங்களில் மக்கள் தியானத்தில் சில அனுபவங்களைப் பெறுகிறார்கள். அவர்களுக்கு சில இயற்கைக்கு அப்பாற்பட்ட பார்வைகள் கிடைக்கின்றன. பின்னர் அவர்கள் தியானத்தில் அமர்ந்திருப்பதை நிறுத்துகிறார்கள். அவர்கள் அந்த பார்வையில் மிகவும் மகிழ்ச்சியடைகிறார்கள். அவர்கள் முழுமையான அனுபவத்தை அடைந்துவிட்டதாக உணர்கிறார்கள். இப்போது மேலும் எதுவும் செய்ய வேண்டிய அவசியமில்லை. சில பார்வைகள் பெறத் தொடங்கும் இந்த நிலை, சதோரி நிலை என்று அழைக்கப்படுகிறது. இது பயணத்தின் நடுத்தர நிலை, இது மிகவும் அழகானது. இந்த நிலையை அடைந்த பிறகு, பெரும்பாலான மக்களுக்கு என்ன நடக்கிறது என்றால், அவர்களின் போக்குகள் அவர்களை மீண்டும் கீழே இழுத்து மாயையில் சிக்க வைக்கும். பயணத்தின் போது கவனமாக இருங்கள். ஏழு அடி உயர சுவர் இருக்கிறது என்று வைத்துக்கொள்வோம். யாரோ ஒருவர் சுவரின் உச்சியை தங்கள் கைகளால் பிடித்துக் கொண்டு மேலே ஏறி மறுபுறம் பார்க்கிறார்கள். அவர் மறுபக்கத்தை பார்க்கிறார். அவர் சுவரை கடக்க முயற்சிக்கிறார், ஆனால் அவரின் கைகளுக்கு போதுமான பலம் இல்லை. அதனால் அவர் கீழே சறுக்குகிறார். அவர் தன் முழு பலத்தையும் பயன்படுத்தி மேலே ஏறுகிறார், சுவரைப் பார்க்கிறார், ஆனால் சில நிமிடங்களில், அவர் மீண்டும் கீழே விழுகிறார்.
இப்போது அவர் சுவரின் இந்த பக்கத்தில் இருப்பவர்களிடம், எனக்கு ஒரு அற்புதமான அனுபவம் கிடைத்தது. சுய உணர்தல் இப்படித்தான். என்று கூறுகிறார். ஆனால் வலிமை இல்லாததால் அவரால் மறுபக்கத்திற்கு செல்ல முடியவில்லை. வலிமையை வளர்க்க அவர் உடற்பயிற்சி செய்திருக்க வேண்டும். அவர் தனது மனம், புத்தி மற்றும் உடலை பயிற்றுவித்திருக்க வேண்டும். ஆனால் அவர் அதையெல்லாம் செய்யவில்லை. ஏனென்றால் அனுபவத்தை பார்த்த பிறகு, எதையாவது சாதிக்க வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற அவரது ஆசை மங்கிப்போனது. அவருக்கு கொஞ்சம் நிம்மதி கிடைத்தது. அவர் தனது அனுபவங்களை பகிர்ந்து கொண்டவர் அவரை பாராட்டினர், அவரை சிறந்தவராகக் கருதினர். ஏனெனில் அத்தகைய அனுபவங்கள் அவருக்கு ஒரு குறிப்பிடத்தக்க சாதனையாகும். இதன் விளைவாக, அவர் தனது உள்ளுணர்வின்படி செயல்படத் தவறிவிட்டார். அதற்கு பதிலாக, அவரது அகந்தை வளரத் தொடங்கியது. அத்தகைய மக்களின் பயணங்கள் தடைபடுவது மட்டுமல்லாமல், அவை விலகவோ அல்லது தவறான திசையில் செல்லவோ தொடங்குகின்றன. இதுபோன்ற சூழ்நிலைகளில் குரு ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறார். எதுவும் முன்னால் தெரியவில்லை, மனம் உங்களிடம் உள்ளதை நிறுத்த வலியுறுத்தும்போது. குரு மட்டுமே உங்களுக்கு சரியான பாதையை காட்ட முடியும். அவர்கள் உங்களிடம், நீங்கள் சிக்கிக்கொண்டீர்கள். முன்னேறிச் செல்லுங்கள். இறுதி இலக்கு இன்னும் முன்னால் உள்ளது என்று கூறுகிறார்கள். எனவே குரு மீது நம்பிக்கையும் அசைக்க முடியாத நம்பிக்கையும் இருப்பது மிகவும் முக்கியம். குருவின் வார்த்தைகள் சரியாகத் தெரியவில்லை என்றாலும். அவற்றை உண்மையாக ஏற்றுக்கொண்டு பயிற்சியை தொடர்வதற்கு நம்பிக்கை, நம்பிக்கை மற்றும் அர்ப்பணிப்பு தேவை. அடுத்த பதிவில் அபங்காக்களில் குருவின் மகிமைக்கான ஒரு பாடல். குரு இன்றி ஞானம் இல்லை கேட்கலாம்.